அழகான கோவில் கண்டேன், ஆதி Parasakthi கண்டேன், பூலோக சொர்க்கம் ஒன்று நானும் கண்டேனே. அதிகாலை சூரியன் போல் அவதாரம் ஒன்று கண்டேன், பசுவோடு கன்று என நானும் நின்றேனே. கண்டேனே சுயம்பினை கண்டேனே, சுயம்புடன் உரையாடும் தெய்வம் கண்டேன். வாய் பொத்தி வரிசையில் கை கூப்பி எனதுயிரம்மாவின் பாதம் கண்டேன்.
omsakthi. Adhiparasakthi அன்னையே, எங்கும் நிறைந்திருக்கின்ற பரம்பொருளே, Parasakthi யே, அருள் கனிந்து எங்களை ஆட்கொண்டு மெய்யான வாழ்வு வாழ செய்திடு அம்மா. தேவருக்கும் வியாழன் குருவாய் எங்களுக்கு இந்த வியாழன் வழிபாடு தாய் கண்ட கன்று போல் உன்னை காண உயிரில் உணர ஒரு வழிமுறையாகும் இந்த வழிபாடு. பங்காரம்மா, நீங்கள் வாருங்கள், அருள் தாருங்கள். நம்ம எல்லாம் தாயை கண்டு காண அந்த கன்று குட்டி எப்படி வருமோ அது மாதிரி நீங்க இந்த இன்றைக்கு மன்றம் சக்தி வந்து வந்திருக்கீங்களா இல்லையா? அம்மாவை பார்க்க ஆரவாரமா வந்திருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்ட அம்மா ஒரு தாய் கன்று கூட்டி தன்னை நோக்கி வரும்போது அம்மான்னு கத்தும் போது திரும்ப என்ன பண்ணும்? அம்மா உங்களை எல்லாம் பார்த்து, மகனே மகளே கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் அம்மா உங்களுக்கு சொல்றதா நினைச்சுக்கணும். அதுதான் முக்கியம். நம்ம யாருமே இல்லையே, நமக்கு யாருமே துணை இல்லையே, திக்கெடுத்து கிடக்கிறேனே அப்படின்னு நினைக்க கூடாது. யார் இருக்கா உங்களுக்கு எல்லாம்? அம்மா இருக்கிறாங்க. உங்க நம்பிக்கை தைரியமாக இருந்தால் உங்க மனசுல இருக்கிற பயம் போகிவிடும். அப்புறம் நிரந்தரமா அந்த பயத்தை எப்படி ஒதுக்கணும்னா குரு பக்தி அதிகமாகணும். யார் இருக்கிறா? நம்ம குரு சொன்ன வழி இருக்கு, குரு சொன்ன முறை இருக்குன்னு நம்ம நம்பினா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த பயம் நிரந்தரமாக போகும். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். பங்காரு அம்மாவின் அருள்வாக்கு அனைவரும் சேர்ந்தடைய இலையாய் வேராய் விழுதாய் உழைத்திடும் அனைத்து செவ்வாடை குழுவினர்களுக்கும் நன்றிகள் பல. Adhiparasakthi வந்து அம்மாவுடைய திருமேனியில வந்து வாக்கு கொடுக்கிறது. உனக்கு இது நடக்கும், இந்த நோய் தீரும், இந்த தொழில் துவங்கும், நல்லா இருப்ப, அதுக்கு இதுதான் வழிகள்னு சொன்ன அம்மா சொல்லி கொடுத்த விஷயம்தான் அருள்வாக்கு. அத மனசுல நல்லா பதிய வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் நம்மளுக்கு தொய்வு இருக்கிறதோ, கஷ்டம் இருக்கிறதோ, அப்ப என்ன பண்ணணும்? இந்த அருள்வாக்க நினைச்சு பார்க்கணும். அப்பதான் நம்ம துன்பத்திலிருந்து விடுபடுவோம், துக்கத்திலிருந்து மீளுவோம். அங்க பாருங்க, விளக்குல அம்மா வந்திருக்காங்க. காக்கா எப்படி வரும் பாருங்க, அம்மா வந்திருக்காங்க. omsakthi.
omsakthi, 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 omsakthi. காக்கும் தெய்வமே பங்காரம்மா. குரு வாழ்க, குரு வாழ்க. நல்லா நினைச்சுக்குங்க, இந்த இடத்துல புறா தான் இருக்கும், காக்கா வராது. அது இல்லாம சுத்தி அடைச்சு வேற வச்சிருக்காங்க பாருங்க, இல்லையா? சுத்தி அடைச்சு வச்சிருக்காங்க, காக்கா வர வாய்ப்பே இல்ல. நம்மள காக்கும் தெய்வம், காக்கும் தெய்வம். உங்களுக்கு எல்லா கஷ்டமும் போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு அருட்காட்சி நிஜமாவே இந்த மன்ற சக்தி கொடுத்து வச்சிருக்கோங்க தான். ஏன்னா இப்படி ஒரு காட்சி நாங்க பார்த்ததே கிடையாது. அதனால ஏதோ ஒரு உருவத்துலதான் அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மா பழையபடி திருமேனி கொண்டு காட்சி கொடுக்கணும்னா நம்ம ஆன்மீக மாநாடு நடக்கும். அம்மா வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒளி வடிவமா ஒரு படத்துல இருந்து ஒரு பெண்ணா வந்து நிறைய Velvi குழு நடத்தின பாப்ப பார்த்தாங்க. அவங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ ஒண்ணும் போனீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரிலாம் காட்சி கொடுக்கணும்னா நம்ம நிறைய தூய்மை எண்ணத்தோடும் தொண்டும் நிறைய செய்யணும், தர்மம் செஞ்சாதான் அம்மா வருவாங்க. omsakthi,
omsakthi. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. ஒரு மின்சக்தி நிலையம் எப்படி தன் சக்தியெல்லாம் அடக்கி வைத்து கொண்டு அந்தந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மின்சாரத்தை கொடுக்கிறதோ, அதே போன்று அடிகளார் மூலமாக என் சக்தியை அவனவன் பக்குவத்திற்கு ஏற்றபடி கொடுக்கிறேன். அன்னையின் அருள்வாக்கு.
அது அருள்வாக்கு சொல்லுது, நம்ம நேரா நம்மளுடைய கடவுளை கும்பிட வேண்டியது தானே, ஏன் நடுவுல போய் ஒரு குருன்னு ஒருத்தரை கும்பிடுறோம்? அதுதான் அம்மா சொல்ற அருள்வாக்கு. இது நேரா போய் அந்த சூரியனை நீங்க நேரு கண்ணுல பார்க்க முடியுமா? கண்ணு போயிடும். அந்த மாதிரி Adhiparasakthi பேராற்றலும் பரம்பொருளும் உள்ள இந்த பிரபஞ்ச சக்தி, அதை யாரு மூலம் கொடுக்கும் என்றால் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுத்து அவருடன் கொடுக்கும். அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு என்ன வித்தியாசம் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அந்த குரு உங்களுக்கு கூட வாழ்ந்தவர். அவர் தேர்ந்தெடுத்த குழு வந்து பாத்தீங்கன்னா பாமர மக்கள், ரொம்ப வசதி வாய்ப்புகள் இல்ல, அடிமட்ட மக்கள். ஆனா அவங்க கிட்ட பாசம் அதிகம், பக்தி அதிகம். அப்படிப்பட்ட ஒரு மக்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதுல அம்மா கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த மக்களுக்கு பெரிய தடையாக இருப்பது ஜாதி. அதை உடை தெரியணும்னா இன்னைக்கு என்னைக்கு என்ன உடை அணிஞ்சிருக்கீங்க? செவ்வாடை. அப்படி போட்டோம்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய ரத்தம் எல்லாம் சிகப்பு. அதை போல நீங்க மனுஷனா பார்க்கணும், பெண் என்று நீங்க பாகுபாடு இல்லாம மதிக்க தெரியும்னு அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அந்த செவ்வாடை போட்ட உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட குணம் வரணும்? அன்பு, பணிவு, கண்டிப்பா பாசம் இருக்கணும். கடவுள் இருக்கிறார்ல, அப்படின்னு நம்பிதானே நீங்க எல்லாம் துணிஞ்சு செய்யறீங்க. ஆனா அந்த நம்பிக்கை உங்க மேல இருக்கணும். தன்னம்பிக்கை இருந்தாதான் நல்ல தொழில் வரும், நல்ல ஒரு உறவுகள் கிடைக்கும், நல்ல மனுஷர்கள் கிடைப்பாங்க. இனிமே நம்பிக்கை இருக்குன்னா தன்னம்பிக்கை இருக்கணும். எனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். என் கண்ணு கொண்டு காது கொண்டு அந்த சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு நான் தொழில் தொடங்குவேன், நான் வேலைக்கு முயற்சி பண்ணுவேன், திறமையை வளர்த்துப்பேன், கடன்ல இருந்து மீளுவேன் நம்பிக்கை இருக்கும் மட்டும்தான் இந்த குரு அவசியமாக தேடுபடுவார். இது வந்து கூட்டு வழிபாடு. எப்பயுமே நீங்க குடும்பத்துல ஒரு வந்து ஒரு தீபாவளி பொங்கல் எல்லாம் கும்பிடுறீங்க இல்லையா, அப்பெல்லாம் நீங்க ஒரு மூல மந்திரமாவது உங்களுடைய குடும்பமா நீங்க சொல்லணும், அது அவசியம். அந்த ஒளி, மந்திர ஒளி உங்க வீட்டுல ஒலிக்க ஒலிக்கதான் உங்களுடைய வீட்டுல இருக்கிற இருள் நீங்கும். அப்படி நீங்கும் போது இந்த பிரார்த்தனையை செய்வோமா? நல்ல உள்ளம் நல்ல குணம் கொண்டவர் சேர்க்கை வேண்டும். நல்ல செயல்களை செவ்வனே செய்ய வேண்டும். இயற்கை அருளை நிரந்தரமாக இந்த பூமிக்கு கிடைக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர் அனைவரும் உள்ள அனைவர் உள்ளத்திலும் அமைதி நிம்மதி ஏற்பட வேண்டும். இப்படி பண்ணிதான் உங்க வீட்டுல யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. விவசாயம் பெய்யும்போது வெள்ளம் வந்தது புயல் வந்ததுன்னு சொல்லணும்னா இறை சக்தி இயற்கை சக்தி உள்ள வரணும்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்ணணும்? நல்லவரை நாட வேண்டும், அல்லோரை வெறுக்காதே. இவங்க கிட்ட பணம் இல்ல, இவங்க இந்த இந்த மதத்தை சார்ந்தவர்கள் இந்த வெறுக்க கூடாது. நல்லவர்கள் எல்லார் மனசுலயும் ஒரு நல்லதை மட்டுமே நம்ம பார்க்கணும். ஆனா கடும் தீய குணம் கொண்டவர்களும் இருக்கிறாங்க. யாரு? பெண் பித்தர்கள், குடிபோதை போதை உள்ளவர்களை நம்ம எப்படி காத்துக்கணும் நம்மளுக்கு தெரியணும். அப்ப நம்ம நாமே நம்ம நம்பணும், நிறைய உழைக்கணும். அடுத்தது உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லியிருக்கேன். அம்மா அஞ்சு விஷயம் சொல்லியிருக்காங்க. சுறுசுறுப்பா இரு, பொறுமையா இரு, சிக்கனமா இரு, அன்போடு இரு, அமைதியோடு இரு. இந்த இந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருந்துச்சா? மகிழ்ச்சியா இருந்ததா? ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒண்ணு, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா வருகவேன்னும் போது அம்மா எந்த உருவத்துல வந்தாங்க? இங்க எத்தனையோ புறா மேல உட்கார்ந்து இருந்தது. ஆனா எந்த உருவத்துல வந்தாங்க? காக்கும் காக்காவா வந்திருக்காங்க. இத காட்சி கண்ட அனைத்தரும் புண்ணிய ஆத்மாக்கள். நீங்க உங்களை உங்களுக்கு அருள் இருந்தாதான் இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். நான் பல முறை மன்ற தலைவர்களை நான் பாராட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, கிராமத்துல ஜாதி மருந்து ஏற்றத்தாழ்வு மறந்து மன்றம் நடத்துவது ரொம்ப கஷ்டம். ஒத்துக்கிறீங்களா? ஆளுக்கு ஒரு திசையா ஓடுவாங்க. ஆனா அவங்கள புடிச்சு சக்திகளேன்னு கொண்டு வந்து மாலை இருமுடி செலுத்தி இந்த மாதிரி வழிபாடுல ஈடுபடுத்து, அது மட்டும் இன்னைக்கு நீங்க பெரிய விஷயம் செஞ்சிருக்கீங்க. அம்மா அம்மாவுடைய ஆலயத்துல தொண்டு செஞ்சிருக்கீங்க.
சிறப்பு ஆடை தானம் செய்வது நல்ல விஷயம். அவங்க பாருங்க, அன்னதானம், ஆடை தானம், அது மட்டும் நடக்கும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன தர்மம் செய்வதற்கும் இந்த வழிபாடு மகிழ்ச்சியா இருக்கு.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மா சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு வீட்லயும் மந்திர ஒலி இருக்க வேண்டும். அதாவது விடிய காத்தால எழுந்து நீங்க தூங்கி எழுந்ததும் உங்களோட படுக்கையில இருந்து மூல மந்திரம் சொல்லிட்டு, அம்மா இன்னைக்கு நாள் முழுசும் நீங்க எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுந்தீங்கன்னாக்கா அன்னைக்கு அம்மா உங்களுக்கு எல்லா நல்லதும் செய்வாங்க. இதற்கு உதாரணமாக எங்கள் வீட்டில் நடக்கும் எல்லா விஷயங்களும் அம்மா முறைப்படிதான் நான் செய்கிறேன். அதாவது கல்யாணம், சீமந்தம், காது குத்தல், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நான் அம்மா முறைப்படிதான் நான் செய்யறேன். அம்மா Velvi பண்ணிட்டு தான் நானு ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் செய்யறேன். வருஷ வருஷம் நான் குடும்ப Velvi பண்றேன். அதே மாதிரி மாலை போட்டுட்டு வரேன். இது வந்து எனக்கு பதினாறு வருஷம் குழந்தை இல்லாம இருந்தது. எனக்கு இந்த பங்காரம்மானாலதான் எனக்கு குழந்தை கிடைச்சது. இன்னைக்கு அந்த குழந்தை டிசிஎஸ்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்காருன்னா அதற்கு அதற்கு காரணம் பங்காரம்மா தான். இன்னைக்கு அவருக்கு கல்யாணம் பண்ணதும் அம்மா முறைப்படிதான் நான் கல்யாணம் பண்ணேன். அவருக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்க. எனக்கு பதினாறு வருஷம் குழந்தை இல்லை, ஆனா என் பையனுக்கு உடனே ரெண்டு குழந்தைங்க கிடைச்சது. இதற்கு காரணமா அம்மா தான். அம்மா என்ன சொல்றாங்க, தூங்கி எழுந்ததும் ஒரு ஒருத்தர் வீட்லயும் மூல மந்திரம் ஒலிக்க வேண்டும். யார் யாருக்கு மந்திரம் படிக்க தெரியாதோ தயவு செஞ்சு தெரிஞ்சவங்க சொல்லி கொடுங்க அவங்களுக்கு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம நல்லது வளர்த்துட்டே போனோம்னா கெட்ட சக்திகள் இந்த உலகத்தை விட்டு ஒழிந்து விடும். மன்றத்துக்கு எல்லா செவ்வாடை தொண்டர்களும் போக வேண்டும் அம்மா சொல்லியிருக்காங்க. குரு அம்மாக்கு ஒரு தடவை வந்து இங்க பண்ண கேட்டப்போ, அம்மா மன்றத்துக்கு யாரும் வரமாட்டேன்றாங்களேன்னா, பன்னிக்குட்டி எதுக்கு, நீ கண்ணுக்குட்டி போதும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு ஒளியாக வருவாங்க. அதற்கு உதாரணம் இப்ப வந்துட்டு போனாங்க அம்மா, இல்லையா? நம்மளோட அம்மாவோட இந்த சக்தி, நம்ம செஞ்ச நம்மளோட பக்தி, இது ரெண்டுத்துனால அம்மா நமக்கு இன்னைக்கு காட்சி கொடுத்துட்டாங்க. omsakthi, நன்றி. omsakthi.
பெண்கள் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்?
அன்பு இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், பக்தி இருக்கும். அது என்ன ஆகும்? அது வீட்டில் முதலில் சின்ன ஊற்று போல் கிளம்பும். மெல்ல மெல்ல அக்கம் பக்கம், சுற்று வட்டாரம், உறவு வட்டம் என விரிந்தடைந்து நாடு நகரங்களை தாண்டி பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை நேசிக்கும் அளவுக்கு விரிவடையும் என்றால் அதற்கு முக்கிய காரணம் ஆன்மீக குரு அம்மா. அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள். மற்றவருக்கு கிடைக்க ஆன்மீகம் தழைக்க செய்கள். உங்களுடைய அம்மா உங்க கூட எப்பயுமே இருக்கட்டும். சந்தோஷமா இருங்க.
அம்மாவின் பாதம் கண்டு அருளாசி சேர கண்டு எல்லோரும் நலம் வாழ கண்டோம் அம்மா.
அழகான கோவில் கண்டேன், ஆதி Parasakthi கண்டேன், பூலோக சொர்க்கம் ஒன்று நானும் கண்டேனே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.